Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ் தாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பிள்ளாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு, பசங்களுக்குலேருந்து அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டும் கொடுக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பழம் பார்த்திங்கன்னா பழுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லைங்க, அந்த பழத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு சைடாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு ரெண்டு அதுக்குள்ளே இன்னும் ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணுங்கள். ஆனால் ஒரு பழம் வந்து நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை முழுசாகவே போட்டுக்கலாம், இல்லை இல்லை ஒரு பீஸ் ரெண்டாக போட்டுக்கலாம். அது அவங்களோட பிடிச்சது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து பசங்க நிறைய பேர் இருக்காங்கனால நான் வந்து ஒரு பழத்தை நாலாக பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மைதா கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. மைதா எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சிட்டிக்கிட்ட ஒரு மஞ்சள் போட்டுக்கிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாங்க.
ആ ഞാൻ പറഞ്ഞു, ഞാൻ ആവുന്നുണ്ട് പറഞ്ഞു. ഇപ്പൊ ഏത്തക്ക
நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி
ഇരിക്കുന്നുണ്ട്, മണ മണക്കുന്നുണ്ട്, അമുങ്ങുന്നില്ല, മണക്കുന്നുണ്ട്. ഇതിനെ കാണിച്ച് അവിടെ എങ്ങാണ്ട് കൊണ്ടുവന്നു.
எண்ணெய் நல்லா காய்ஞ்சின அப்புறமா ஒரு ஒரு பீஸாக போட்டு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துடலாங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மாவில் கொஞ்சமாக சுகர் போட்டிங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லா கலர் வருங்க.
പിന്നെ ഇത് കൂടുതൽ ഓയിലൊന്നും ചേർത്തില്ല കേട്ടോ, എല്ലാം പുഴുക്കി വെച്ചിരിക്കും.
இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அது பார்க்குறதுக்கு பசங்களுக்கும் சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வரும்.
മറ്റേ ആയത്തുള്ള ഇവിടെ പോവാണ്.
அவங்க மாத்திரம் கிடையாது, நம்ம கூட அப்படி தாங்க.
മമ്മി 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 പ്ലീസ് മമ്മി, ഞാൻ കഴിക്കും മമ്മി, കൂടെ
ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழம் வேஸ்ட்டாச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாதீங்க.
ഞാൻ കഴിക്കുമ്പോൾ കഴിക്കും.
அந்த பழத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள்.
മധുരമെന്ന് പറഞ്ഞാൽ എനിക്കറിയത്തില്ല. ഞാൻ പറഞ്ഞ ഷുഗർ.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ഏ?
அதே டைமில் ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் ஆகிடுங்க நம்மளுக்கு.
ആ.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம்.
Okay okay okay.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.